இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rava kichadi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய ஈவினிங் டின்னரில் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய rava kichadi தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. கேரட் நூறு கிராம், பீன்ஸ் நூறு கிராம், பச்சை மிளகாய் இரண்டாக கிழித்தது எட்டு நம்பர், வெங்காயம் மூணு நம்பர், பட்டாணி நூறு கிராம், வரமிளகாய் ஐந்து மிளகாய், கடலை பருப்பு ஐம்பது கிராம், ரவை இரநூறு கிராம், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், வேர்க்கடலை வறுத்தது நூறு கிராம், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, சன்ஃப்ளவர் ஆயில் நூறு எம்எல், உப்பு தேவையான அளவு, தக்காளி மூணு நபர், கொத்தமல்லி சிறிதளவு, நெய் ஐம்பது எம்எல், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. இப்போ பார்த்தீங்கன்னா ரவா கிச்சடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு இரநூறு கிராம் ரவா எடுத்து வச்சுருக்கோம். அந்த ரவா வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்டட் ரவா, ஆல்ரெடி வறுத்த ரவா தான் இது. அதனால் நம்ம அதை ப்ளெயினாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். நூறு எம்எல் ஆயிலை இப்போ கடாயில் நம்ம ஊற்றிடலாம் வாங்க. எண்ணெய் இப்போ நம்ம ஊற்றிட்டோம், நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா அஞ்சு உடச்சி வச்சுருக்கோம். ஒரு மிளகாவை ரெண்டாக அதை இப்போ நம்ம போட்டுடலாம். காஞ்ச மிளகா போட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுகு வெடித்து ஆரம்பித்தோடனே நம்ம கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுடலாம். கடலைப்பருப்பு போட்டோம். அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டோம். அடுத்து ஒரு மூணு வெங்காயம் நல்லா கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரியே நீங்களும் வெட்டி அதே மாதிரியே போடுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் போட்டோம். வெங்காயம் போட்டோன்னே லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், மூணு தக்காளி, அதையும் நம்ம அது கூட போட்டுடலாம். அடுத்து ஒரு எட்டு பச்சை மிளகாங்க, நல்லா காரமாக உள்ள பச்சை மிளகா ரெண்டாக கிழிச்சி வச்சுருக்கோம், அதையும் இப்போ நம்ம அது கூட போட்டுடலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பச்சை மிளகா போட்டோம். இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூளோட கலர் வந்து நல்லா எல்லோ கலர் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜில் போட்டு லைட்டாக வதக்குறோம். இதுக்கப்புறம் நம்ம மூணு வெஜிடபிள் வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துடலாம். பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு. கேரட் நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். பீன்ஸ் நூறு கிராம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ நூறு கிராம் பட்டாணி, பச்சை பட்டாணி நான் எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி, ட்ரை பட்டாணி இல்லை. நீங்கள் ட்ரை பட்டாணி சப்போஸ் எடுத்தீங்கன்னா அதை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துங்க. இப்போ நான் வந்து ஃப்ரெஷ் தான் எடுத்திருக்கேன், அதனால் இதை நம்ம அப்படியே ப்ளெயினாக போட்டுடலாம். இப்போ அதுக்கு தேவையான கல் உப்பு நம்ம போட்டுடலாம். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் அது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிளும் நம்ம போட்டோம், எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் அப்படியே கலர் கலராக மணி மணியாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அதாவது இப்போ நம்ம rava kichadi வந்து உடனே செஞ்சு உடனே சாப்பிட போகிறோம் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றணும். இல்லை நான் செஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஆகும், இல்லை ஒரு மணி நேரம் ஆகும்னா ஒன்றுக்கு நாலு தண்ணி ஊற்றணும். அதாவது ஒரு கிலோ ரவாவுக்கு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றணும். அதனால இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுங்க. உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு மூணு ஊற்றினா போதும். இல்லை நம்ம கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவோம் அப்படின்னா ஒன்றுக்கு நாலு ஊற்றலாம். அப்போ தான் நம்ம கிண்டும் போது லூஸாக இருக்கும், லேட்டாக லேட்டாக டைட் ஆகும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இரநூறு கிராம் ரவா எடுத்து வச்சுருக்கேன், வறுத்த ரவா. அதுக்கு தேவையானது ஒரு அறநூறு எம்எல் நான் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ உடனே சாப்பிட்ற போகிறோம். நீங்கள் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு நாலுங்கிற ரேஷியோ அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம் வாங்க. இரநூறு கிராம் ரவா எடுத்து வச்சுருக்கோம், ஒரு அறநூறு எம்எல் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அறநூறு எம்எல் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இந்த தண்ணியில் வெஜிடபிள் வந்து வேகட்டும். வேகட்டும்னா ரொம்ப வெந்துடக்கூடாது. ரொம்ப வெந்துருச்சுன்னா வச்சிங்களா நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது, அதாவது குழஞ்சிரும். லைட்டாக ஒரு ஆஃப் வேக்காடு அப்போ நம்ம போட்டு ரவா போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அந்த தம்முலேயே மீதி வேக்காடு ஆகிடும். ஓகேவா? அதுக்குன்னு நீங்கள் வந்து கேரட்லாம் ரொம்ப மேஷ் ஆகிற மாதிரி வேக வைக்க வேணாம். லைட்டாக ப்ரெஸ் ஆனாலே போதும். அந்த பக்குவம் எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன டைம் வந்துருச்சு. டயத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறி நல்லா வெந்துருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாட்டி இது எப்படி வெந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் நமக்கு வெந்திருக்கணும்.
இப்போ கரெக்டாக வெந்துருச்சு. நம்ம இந்த நேரத்துலேயே முக்கியமாக என்ன பண்ணணும், சால்ட் செக் பண்ணிக்கணும். எதுக்காக நம்ம ரவா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சால்ட் பத்தலை அப்படின்னு போட்டோம்னா நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இப்பயே சால்ட் செக் பண்ணிடலாம் வாங்க. சால்ட்டு கரெக்டாக இருக்குது, நம்ம போட தேவையில்ல. இதில் வந்து சால்ட் பார்த்திங்கன்னா ஒரு கல் கூட தான் இருக்கும், நம்ம பிரியாணி மாதிரியே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரவா போட்டதுக்கப்புறம் ரவா வந்து அந்த சால்ட்டை லைட்டாக இழுத்துக்கும். அதாவது ஒரு கல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு கூட இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ரவா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பு பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா வேகமாக வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா வச்சுங்க பபுள்ஸ் பபுள்ஸ் ஆகிடும். இன்னொன்று கெட்டி விழுவ ஆரம்பிச்சிடும். நம்ம செஞ்ச கஷ்டம்லாம் வீணாக போயிடும். அதனால் என்ன பண்ணணும், ரவா போடுறப்ப எப்போவுமே அடுப்பை வந்து சிம் ஃபயரில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுறப்பையும் சரி ஸ்லோவாக போட்டுக்கிட்டு ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணலாம். அது எப்படி மிக்ஸ் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க போட ஆரம்பிக்கலாம். இப்போ இரநூறு கிராம் ரவா நம்ம எடுத்து வச்சுருக்கோம், ரோஸ்டட் ரவா. இதை வந்து நம்ம இதில் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நான் இப்போ எப்படி போடுறேன் பாருங்கள். மணல் போல் அப்படியே பொறுமையாக ஒரு கையில் கொட்டிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி போட்டால் தான் நமக்கு ரவா வந்து கெட்டி ஏறாது. சில பேர் நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சார் நான் போடும்போது கெட்டி ஆகிடுது சார் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் பொறுமையாக போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு போட கஷ்டமாக இருந்துச்சுன்னா பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டுங்க. சில பேருக்கு வரல, ரெண்டு கையாலையும் யூஸ் பண்ண முடியல அப்படின்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவா ஃபுல்லாக போட்டோம். உங்களுக்கு தெரியும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தான் நான் உங்களுக்கு சொன்னது. நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியாக இருக்கும். லைட்டாக அந்த ரவா வேக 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 அந்த தண்ணியை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். நம்ம லைட்டாக கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவா ஃபுல்லாக போட்டோம். நம்ம கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம போட்டப்போ எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எப்படி கொதிக்குது பாருங்கள், அப்படியே கொப்பளிக்குது பாருங்கள். அந்த மாதிரி கொப்பளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிடும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாங்க இந்த ரெசிபி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கு. கேரட்டு, பீன்ஸு, அந்த பட்டாணி அது கூட சாப்பிடும்போது நமக்கு நல்லா க்ரன்ச்சியாகவும் சூப்பராகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது எம்எல் நெய் வச்சுருக்கோம். அதை மேலாப்பில் அப்படியே அழகாக ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கேமராவில் தெரியும், ஃபஸ்ட்டு எவ்வளோ லூஸாக இருந்த ரவா வந்து இப்போ எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கிண்டும் போது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. சட்டியில் ஒட்டையே ஒட்ட அந்த அல்வான்னு சொல்லுவோம்ல, இந்த பாருங்கள் அல்வா மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம கிண்டும் போது அப்படியே பிறந்துட்டு வருது பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம் நூறு கிராம், நல்லா க்ளீன் பண்ணி. சில பேர் முந்திரி பருப்பு போடுவாங்க, முந்திரி பருப்பு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலை போட்டால் முந்திரி பருப்பை விட இதை சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு கிரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம போட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிட்டோம். வேர்க்கடலையை மேலே போட்டோம். இப்போ வந்து கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை மேலே ஃபுல்லாக தூவி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விடுவோம். ரெஸ்ட்டு விட்டால் தான் அந்த மசாலாலாம் மிங்கிள் ஆகி ஒன்றா வரும். இப்போ எல்லாமே போட்டோம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டு விடுவோம். ரெஸ்ட்டு விட்டால் தான் அந்த லூஸாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் டைட் ஆகும். டைட் ஆனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம், எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு விட்டுருந்தோம். ரெஸ்ட் விட்டோடனே நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு வாட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம், சூப்பராக வந்திருக்கு. செக் பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவா கிச்சடியை வந்து பிளேட்டில் மாற்றிட்டோம். செக் பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு. அந்த வெஜிடபிள் வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. அந்த கிச்சடி வந்து சாஃப்டாக இருக்குது. உண்மையிலேயே rava kichadi செமையாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கும் வரை உங்கள் கண்ணன். வணக்கம், என்னுடைய பேர் கண்ணன். நம்ம Kannan A to Z catering சர்வீஸ்னு கடந்த ஒரு இருபது வருஷமாக செஞ்சுட்டு வரோம். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே பல்க் குவான்டிட்டிலேருந்து பெரிய லெவலில் மிகப்பெரிய லெவலில் செஞ்சுட்டு வரோம். உங்களுக்கு எங்கள் சேவை தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four three six zero eight three four one. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா seven nine zero four nine three two six eight three. நன்றி, வணக்கம்.